என்ன எடுக்கணும்னா, நீங்க கையில கூழாங்கல்ல எடுக்கும்போது எப்படி எடுக்கணும்? தரிசனத்தோட எடுக்கணும். அதுதான் தாவீதுனுடைய அனாயிண்டிங். அஞ்சு அவனோட அப்பவே மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டான், நான் ஜெயிக்க போறது ஒரு கோலியாத்தை இல்லை, நான் ஜெயிக்க போறது காத்தூரான் ஆகிய கோலியாத்தினுடைய அப்பாவுக்கு பிறந்த அஞ்சு பேரையும் நான் ஜெயிக்க போறேன், அஞ்சு பேரையும் ஜெயிக்க போறேன். அந்த ஒரு கண்ணோட்டத்தோட ஸ்டார்ட் பண்றான் பாருங்களேன். இப்ப என்ன சொல்லுது அப்படின்னா, அதுக்குள்ள அவருக்கு காலம் முடிஞ்சிருச்சு. இப்ப என்ன நடக்குதுன்னா, ஒன்னு தாவீதும் இன்னொன்று அவனோடு இருந்தவர்களும். இதுல உங்களுக்கு புரியுது இல்ல அப்படின்னா என்னன்னா, நீங்க தரிசனத்தை மட்டும் கையில எடுங்க. உங்க லைஃப்ல இருக்கிற அந்த சாபமான சில காரியத்தை, பர்வதமா இருக்கிற காரியத்தை என்னுடைய ஜெனரேஷனோட உங்களோட அதை நிக்கிரகம் பண்ணணும்னு நீங்க அத்தனையும் எழுதி கையில எடுங்க. கையில எடுத்து நீங்க ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. உங்களை கொண்டு சிலதை கர்த்தர் முறியடிச்சிருவாரு. அதற்கு பிறகு உங்க பிள்ளைகளை கொண்டு, நீங்க வளர்த்துக்கிறவங்களை கொண்டு கர்த்தர் முறியடிச்சிருவாரு. ஆனா கண்டிப்பா அதுல இருந்து நம்ம வெளியே வந்துருவோம். முற்றிலுமாக கர்த்தர் வெளியே கொண்டு வருவார். ஹல்லேலூயா, ஆமென். ஏன் அப்படின்னா, உங்க நீங்க கையில எடுக்கிற கல்லு தான் பெருசு, அதுதான் முன்னேடி உண்டானது. ஆமென். கோலியாத்து வந்து இப்பதான் உண்டான பிரச்சனை, இப்பதான் ஆரம்பிச்சிருச்சு. போராட்டம் நீங்க பிறந்ததுக்கு அப்புறம் தான் ஆரம்பிச்சிருச்சு. ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற கர்த்தர் உலக தோற்றத்திற்கு முன்னே இருக்கிறார், முன்னே இருக்கிறார். ஆனால் அவருக்கு எல்லாம் தெரியும், அவருக்கு எல்லாம் தெரியும், அவருக்கு எல்லாம் தெரியும். அபிஷேகத்தினால் நுகங்கள் முறிந்து போகும். இப்ப நான் எல்லாருக்காகவும் நம்ம நான் ஜெபிக்க போறேன். அபிஷேகத்திற்காக நம்ம ஜெபிக்க.